ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து தண்ணி கேன் எல்லாத்துக்கும் போட்டேங்க. இப்போ தான் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சி போய் குளிச்சுட்டு வந்தேங்க. அப்புறம் சத்திவேலனும் கூட சொன்னார், செந்தில் கமெண்ட் பண்ண ரிப்ளை பண்ணலின்னு சொன்னார். சாரிண்ணா சத்திவேலண்ணா, எனக்கு வேலை அதிகமாக இருந்துச்சு, அதனால தான் பண்ண முடியலை. பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு 5-6 கஸ்டமர் கிடச்சாங்க கேன் போடுறதுக்கு. ஏன்னா வெய்ய காலம்லங்க, அதனால் தண்ணி நிறையா தேவைப்படும். அதனால் நான் பார்த்தீங்கன்னா ஆட்டோவிலையும் எடுத்து வச்சுங்க நேற்று, அப்புறம் வண்டியிலையும் போய் எடுத்துகிட்டு வந்தேங்க. ஏன்னா கேன் வந்து ஸ்டாக் வச்சுட்டே இருக்கணும் வெய்ய காலத்துக்கு மட்டும். குளிர் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லை, இருந்தால் கூட அதிகமாக போகாது. ஆனால் வெய்ய காலத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு புதுசாக வந்து கேட்பாங்க, உரம்புரி வந்துட்டாங்க, ஒரு ஃபங்க்ஷன் வைப்பதுக்குள்ள தண்ணி கேன் கேட்பாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கேன் வந்து ஸ்டாக் வைக்கணும். வெய்ய காலத்துக்கு வந்து அதிகமாக யூஸ் ஆகுது, அதனால் அதிகமாக வச்சுருப்போம். அதனால தான் காலையில் தான் எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா பெண் புள்ள வந்து நம்மளுக்கு பிறந்த நம்ம பாவம் செஞ்சிட்டோமோ அப்படின்னு நினச்சேன். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாவம் செஞ்சாதான் உங்களுக்கு ரெண்டும் பெண் புள்ள பிறக்குன்னு சொன்னாங்க. அது என் காதுலேயும் கேட்டுச்சு. ஆனால் என் புள்ள வந்து எனக்கு பிறந்தது நான் புண்ணியம் செஞ்சனால தான் என் புள்ள எனக்கு பிறந்திருக்காங்க ரெண்டுமே. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னே பாப்பா, பெரிய பாப்பா பிறந்தப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என் பொண்ணு முதல் முதல்ல லட்சுமி பிறந்திருக்குன்னு சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணு பிறந்தா அப்போ வேணால் நான் ஆஸ்பத்திரி போனேன், பையனாக இருக்குன்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் பெண்ணாக போச்சு. ஆனால் எனக்கு அப்போதைக்கு கொஞ்சம் சோகம் இருந்தது உண்மைதான், ஒரு பையன் இருந்திருந்தா ஆயிருக்குமே அப்படின்னு வருத்தப்பட்டேன். ஆனால் என் குழந்த வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெரியவளாகும்போது அவள் நடந்துக்கிறது, அவள் அப்பா மேலே வச்சுருக்க பாசம், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பையனே வேண்டாங்கிற பையனே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா பையன் இருந்தால் கூட இந்த மாதிரி இருக்காது பாசம் காட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்டாலும் சரி எனக்கு ஒரு வா ஊட்டி விடுவா. பார்த்தீங்கன்னா ஐஸு நான்லாம் எங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது கையில் வட்டலில் சாப்பாடு கை வச்சாங்க கூட நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் என் பிள்ளைங்க அப்படி கிடையாது, நான் பிணைஞ்சு சாப்பிட்டாங்க கூட ஊட்டி விட்டாங்க கூட வாங்கிக்கி. எப்போவுமே என் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அவள் சாப்பிட்டு இருந்தாலும் ஒரு ரூபா ஊட்டி விடுவாங்க. நான் ரெண்டு பேர், எங்கள் பெரிய பாப்பாவும் சரி அவளும் ஊட்டி விடுவாள், எங்கள் சின்ன பாப்பாவும் எனக்கு ஊட்டி விடுவாள். நான் வாங்கிக்குவேன்னு நானும் சாப்பிட்ருக்கும்போது ஊட்டி விட்டால் வாங்கிக்குவாங்க. எங்கள் குடும்பத்தில் அவ்வளோ ஒரு ஒத்துமை. பார்த்தீங்கன்னா 4 பேர் ஒரே மாதிரி இருப்போம். இந்த பொய் பேச மாட்டோம், ஒரு திருட்டு பண்ண மாட்டோம், உண்மையாக இருப்போம். அதே மாதிரி எனக்கு கிடச்சிருக்கிறாங்க. நான் எப்படியோ அதே மாதிரி எங்கள் ஒய்ஃபும் சரி என் பிள்ளைங்க 2 பேரும் சரி அதே மாதிரி தான் இருக்கிறாங்க, என்ன மாதிரியே இருக்கிறாங்க. அதை நினச்சாத்தான் எனக்கே கண்ணு கலங்குது.
ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு புள்ள பிறந்துருச்சுன்னு ஒரு இதாக சொல்லுவாங்க. சொல்கிறவங்க சொல்லுவாங்க, ஆயிரம் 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 பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு பெண் புள்ள பிறந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பெருமையாக நினைக்கிறேன் எனக்கு பெண் புள்ள பிறந்தனால. எனக்கு பாருங்கள், கால் வலிக்குன்னா கூட வந்து கால் அமுத்தி விடுவா. தலை வலிக்குன்னு சொல்லிட்டா போதும், தைலத்தை எடுத்து வந்து போடுவா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பெண் பிள்ளைய வந்து எல்லா குடும்பத்துலேயும் ஒரு பிள்ளையாவது இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அவங்க தாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம் கூட, ஒரு ஒரு சும்மா ஒரு காய் எறியும் போது எனக்கு கொஞ்சம் லேசாக ரத்தம் வந்தால் கூட கண்ணீர் வடிச்சிடுறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு சின்ன எனக்கு ஏதோ ஒன்று நடந்தால் கூட அவங்களால தாங்க முடியல. அதுதான் உண்மைங்க. எங்கள் புள்ள பார்த்தீங்கன்னா, எங்கள் ஒய்ஃப் என்னை திட்டுனாலோ பேசினாலோ என்னை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் அவள் என்னைய விட்டே கொடுக்க மாட்டா. என்னைய ஒரு வார்த்தை பேசிட்டு என் சின்ன புள்ள பார்த்தீங்கன்னா 10 வார்த்தை எங்கள் அம்மாவை பேசிடுவா. ஒரே ஒரு பேச்சு பேசினான்னா எங்கள் அம்மா வாயே திறக்க முடியாது. என்னையும் அப்படித்தாங்க. நான் இப்போ ஒய்ஃபையும் கூட ஏதோ பேசி நான் இது இது பண்ணி போடுவேன். ஆனால் பெரியவளையும் பேசினா ஒரு பேச்சுக்கா போயிடுவா. ஆனால் சின்னவ மட்டும் வாயை திறந்தான்னு நான் வாயே பேச மாட்டேன். அப்புறம் ஒய்ஃப் சொல்லுவாங்க, உன்ற சின்ன மக சொன்னால் மட்டும் நீ வாயே திறக்க மாட்டேங்கிறீம்பாங்க. பெரிய பொண்ணு அப்படி தான் சொல்லுவாங்க. எப்பா நீ சஞ்சனா மட்டும் பேசுன, நீ மட்டும் எதுவும் பதில் பேச மாட்டேங்கிற, அவள் அந்த மாதிரி பாயிண்ட் பிடிச்சி கேள்வி கேட்குறாளா அப்படிம்பா அப்படின்னு பெரிய பொண்ணு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. அவள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பேசுவாள். அவகிட்ட வந்து நம்ம பதில் சொல்ல முடியாது. அவள் கேட்குறது பார்த்தீங்கன்னா வக்கீலும் கூட அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி வக்கீலை விட மீறுவா. ஒரு வார்த்தை சொன்னாலும் அவகிட்ட எதிர்த்து பேச முடியாது. அந்த அளவுக்கு அவள் சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கிறா. அவள் அப்படி. பெரியவ அவள் பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாளுங்க. அப்புறம் கொஞ்சம் முன்கோபம் இருக்குது அவளுக்கு. அப்புறம் ஏதாவது சொன்னோம்னா கொஞ்சம் மூஞ்சி தூக்கி வச்சுக்குவா. சின்னவ அப்படி இல்லைங்க. சொன்னாலும் கொஞ்சம் நேரம் உம்முன்னு இருப்பாள். அதுக்கப்புறம் நான் போய் பேசினா பேசிக்குவா. இதுதாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க.